வணக்கம், Seshadri H R I R safety consultant, corporate trainer. இஎஸ்ஐலிருந்து இந்த மாதம் பிப்ரவரி அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி அஞ்சு ஒரு சர்க்குலர் ஒன்று வந்திருக்கு ரெகார்டிங் e பஹசான் கார்டு. முன்னாடி இந்த e பஹசான் கார்டுன்றது டிஜிட்டல் ஃபார்மில், அதாவது ஒரு ஏடிஎம் கார்டு மாதிரி கூட கொடுத்துருந்தா, இப்போ அதெல்லாம் இல்லை. ஆனால் e பஹசான் கார்டுன்னு நம்ம போர்ட்டல்லையே அதை எடுத்துக்க முடியும். அதை பற்றின சர்க்குலர் தான் இது. அந்த சர்க்குலர் என்ன, எப்படி e பஹசான் கார்டை நாம் போர்ட்டல்லேருந்து டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றது பார்க்கக்கூடிய இந்த வீடியோ ஒரு சின்ன வீடியோ பார்க்கலாம். இப்போ அந்த ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அதுதான் அஞ்சாந்தேதி பிப்ரவரி இஎஸ்ஐலேருந்து வந்த சர்க்குலர். இந்த சர்க்குலர் என்ன சொல்கிறதுனா, Ministry of Labour and Employment வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கா, யாராவது எம்ப்ளாயீஸை நீங்கள் என்ரோல் பண்ணிங்கன்னா இஎஸ்ஐயில் இம்மிடியேட்டாக e பஹசான் கார்டை கொடுங்க அப்படிங்கிறது. அதை பேஸ் பண்ணி இப்போ இபிஎஃப் ESI எல்லா எம்ப்ளாயருக்கும் இம்மீடியட்டாக ஆஸ் சூன் as அந்த ரிஜிஸ்ட்ரேஷனை கம்ப்ளீட் பண்ண உடனே பத்து நாளுக்குள்ளே எம்ப்ளாயி ஜாயின் பண்ண பத்து நாளுக்குள்ளே இஎஸ்ஐயில் என்ரோல் பண்ணிடணும். அந்த பண்ண உடனேயே இ epahchaan கார்டை நம்ம டவுன்லோட் பண்ணி அந்த எம்ப்ளாய்க்கு அட்டாச் பண்ணி கொடுத்துடணும் அப்படிங்கிறது தான் இந்த சர்க்குலரில் சொல்லப்பட்டது. அதை எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையான இதுதான் e பஹசான் கார்டை டவுன்லோட் பண்ணி கொடுக்கறது. அது என்னன்றதை இப்போ பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஸ்க்ரீன் தான் எம்ப்ளாயரை இஎஸ்ஐயோட எம்ப்ளாயர் லாகின்ல போகும்போது அந்த போர்ட்டலில் வரக்கூடிய ஃபஸ்ட் பேஜ். இந்த பேஜில் முதல்ல வந்து எம்ப்ளாயர் டீட்டெயிலும், ரெண்டாவது எம்ப்ளாயி சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸும், மூணாவது மந்த்லி கான்ட்ரிபியூஷன் பற்றின டீட்டெயில்ஸும் ஒவ்வொரு லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த ரெண்டாவது எம்ப்ளாயி அப்படிங்கிற இந்த காலத்தில் நியூ registration நம்ம பண்ணுவோம். அதுக்கு அடுத்ததாக பண்ணி முடித்த உடனே e பஹசான் கார்டு எடுக்கணும்னா அதுலேயே இங்கே பாருங்கள், e பஹசான் கார்டு அங்கே ஹைலைட் பண்ணியிருக்கு. e பஹசான் கார்டுன்றது ஒரு லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணோம்னா நம்மளால் e பஹசான் கார்டு எடுக்க முடியும். இன்கேஸ் அதுக்கு தேவையானது என்னென்னா ஐபி நம்பர் தெரிஞ்சிருக்கணும். registration பண்ணி முடித்த உடனே நம்ம ஐபி நம்பர் என்னன்றதை பார்த்துட்டோம்னா ஈஸியாக e பஹசான் கார்டை டவுன்லோட் பண்ண முடியும். e பஹசான் கார்டு எப்படி கிளிக் கிளிக் பண்ண உடனே ஐபி நம்பர் என்ட்ரு பண்ணோம்னா நமக்கு அதோ அதோட e பஹசான் கார்டு வந்துவிடும். அது எப்படின்றத பார்க்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த ஸ்க்ரீன் தான் e பஹசான் கார்டை கிளிக் பண்ண உடனே வர ஸ்க்ரீன். இதில் வந்து நம்ம இப்போது ESI நம்பரை வந்து என்ட்ரு பண்ண போகிறோம். என்ட்ரு பண்ணிவிட்டு அந்த வியூ அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி அந்த எம்ப்ளாயியோட டீட்டெயிலாம் வரும். ஐபி என்ன, அவங்க பேர் என்ன, ஜெண்டர் என்ன, டேட் ஆஃப் registration என்ன, கடைசியாக வியூ கவுண்டர் ஃபைல் அப்படின்னு ப்ளூ கலரில் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அவங்களோட e பஹசான் கார்டு வந்துடும். அது கீழே வந்து டவுன்லோட் ஆர் பிரிண்ட்ன்ற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒன்று பிடிஎஃபாக நமக்கு வந்து சேவ் ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த பிடிஎஃபை நம்மளால் பிரிண்ட் எடுத்துக்க முடியும். இது வந்து ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா எடுக்கிறதுக்கு, ரிஜிஸ்டர் பண்ணும்போதே இந்த கவுண்டர் ஃபைல் வரும். அதையும் அதன் மூலமாகவும் நம்மளால் அவங்களோட e பஹசான் கார்டை பிரிண்ட் எடுத்து அந்த எம்ப்ளாய்க்கு அட்டஸ்ட் பண்ணி கொடுக்கலாம்.
மேலும் பல தகவல்களுடன் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.